ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். இனிய காலை வணக்கம். தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்ன மாதிரி நேற்று இரவு விழித்திருந்து மேட்ச் பார்த்தீங்களா?
கால
நீங்க நீங்க எந்த அணியின் ரசிகர் நீங்க?
நான் சென்னை தான். ஐயாத்துரை சென்னைக்கு நேற்று சப்போர்ட் பண்ணி காய்ச்சிட்டு தான் நான் தோத்து போட்டாங்க.
ஆ ஓ வாரார்.
சரி, ஐயாத்துரையும் வளைச்சிட்டீங்க போல. திருச்சி ரெண்டு சொல்லாம கொள்ளாம வாராரு என்ன அவர்?
நீங்க அவரை ரசிக்கிறது, அவர் உங்களை ரசிக்கிறது, என்னடாப்பா இது நடக்குது என்ற மாதிரி தான் இருக்கு மாறி மாறி. ஓகே சொல்லுங்க.
மற்றது பிள்ளையான நேற்று கைது செய்திருக்கிறாங்க போல இருக்கு.
ம்
அந்த செய்தியை Sooriyan ல கேட்டு நாங்கள்.
ம் ம் ம்
மற்றது ரெண்டு பேருக்கு பிணை கொடுத்து ஏதோ ஒரு வழக்கில் உள்ள போட்டுட்டாங்க. சாமரவுக்கும் பிணையை கொடுத்துருக்காங்க, வியாழேந்திரனுக்கும் பிணையை கொடுத்து அந்த பிண நிபந்தனைகளை அவர் வந்து நிவர்த்தி செய்யாமல் போனதால திரும்ப உள்ள போட்டார்.
ம் இப்போ சாமர பார்லிமெண்ட்டுக்கு வந்தார் இல்லையா?
ஓ, வந்து சொல்லியிருக்காரு போல இருக்கு.
ஆ ம்
என்னன்னா தான் கைது செய்ய முன்ன நியூஸ் வந்துட்டான்.
ம் ஆ விசாரணை நடத்திட்டு இருக்கும்போதே மெசேஜ் போகுதாம்.
ஓ, நான் கைதாக முன்ன செய்தி வெளியானது அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கேன்.
ஆ அது எப்படி என்ன கேட்கிறார்.
சரியண்ணா, ஒன்னுடா பாப்பம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு வந்திருக்கு. இந்திய ஒப்பந்தங்களால் நாட்டுக்கு பெரிய நன்மைகள் என்று சும்மா சிரிச்சு கண்டு தேசிய பாதுகாப்பு இறையாண்மைக்கு அச்சுறுத்தல் இல்லை என சபையில் அமைச்சர் விஜித ஹேரத் வந்து விளக்கம் சொல்லியிருக்கு.
ஓ என்னடா அமைச்சரவையின் அங்கீகாரம் கிடைத்தது, அதனூடாகத்தான் இதை நாங்கள் ஒப்பந்தம் ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்டோம்.
ஆமா ஆமா ஆமா. ஆ
மற்றபடி வேறு என்ன, நாட்டுக்கு நல்லதுதான் நல்லதுதான் ஏற்படுகிறது இந்த ஒப்பந்தங்கள் மூலமாக என்று சொல்றாங்க. ஆனால் இதே மாதிரி ஒப்பந்தங்களை செய்யும் போது இதே தரப்பினர் ஆளுங்கட்சியில் இல்லாத நாட்கள்ல எந்த அளவுக்கு எதிர்ப்புகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த பழசை நினைச்சு பார்க்கும்போது தான் எங்களுக்கு ம்
ஓ, ஆச்சரியமா இருக்கு, வேடிக்கையா இருக்கு. ஏழு புரிந்துணர்வு உடன்படிக்கைகளை தொடர்பில் தான் விசேட கூற்றொன்றை முன்வைத்து உரையாற்றுகையில தான் இந்த செய்தியை சொல்லியிருக்கிறார் விஜய ஹேரத்.
ம் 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 ம்
அதே மாதிரி ராஜபக்ச பிள்ளையானை ஆதரித்த சாணக்கியன் சபையில் அமைச்சர் பிமல் கடும் விசனம் என்ற செய்தியும் வந்திருக்கின்றன.
ம் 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 ம்
அமெரிக்க தூதுவர் ஜூலி சாங் நேற்றைய தினம் கொழும்பில் தேசிய மக்கள் சக்தியின் செயலாளர் சந்திச்சு பேசியிருக்கிறார். அந்த புகைப்படம் வந்து கிடக்குது. எரிவாயு கிடங்கு வெடித்ததில் நான்கு பேர் உயிரிழப்பு, நால்வர் காயம். குருநாகல்ல இந்த சம்பவம் பதிவாயிருக்குன்னா சரியான ஒரு கவலைக்குரிய விஷயம்.
ஆமாம் ஆமாம்.
என்ன இப்போ நீங்க பேசிக்கொண்டிருந்தீங்க.
ஓ நேற்று முன்தினம் இரவு நடந்த சம்பவம் இது.
ஆ அதே மாதிரி நிபந்தனைகளை தளர்த்த முடியாது, பின்பற்றாவிடின் ஜிஎஸ்பி சலுகையை இழக்க நேரிடும், பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்று ஐரோப்பிய ஒன்றிய தூதுவரும் சொல்லி போட்டார்.
ம் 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 ம்
ஆ நிபந்தனைகளை எல்லாம் தளர்த்த முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
சரி.
இந்தியாவுடனான ஒப்பந்தங்களை பாராளுமன்றத்தில் சமர்ப்பியுங்கள், விஜித்தவிட மனோ கணேசன் சபையில கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
ஓ இன்னும் சில சில அரசியல்வாதிகள் இந்தியாவுடனான ஒப்பந்தம் கொள்கைகளுக்கு முரணானது அப்படி இப்படின்னு கடும் விமர்சனங்களை வெளியிட்டிருக்காங்க.
ஆ சாமரவுக்கு பிணை, வெளிநாடு செல்ல தடை, பதுளை வழக்கில் தொடர்ந்தும் விளக்கமறியல்.
ம் ம்
ஒன்றில் விட விட இன்னொன்றுல போட்டிருக்கிறாங்க. என்ன வியாழேந்திரனுக்கும் அதே மாதிரி பிணை, வெளிநாடு செல்ல தடை, நிபந்தனைகளை பூர்த்தி செய்யாததால் மீண்டும் சிறையில்.
ம் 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 ம்.
சரியோ? தேசபந்து பதவி நீக்க விவகாரம்னா நேற்று பாராளுமன்றத்தில் சிறப்பு குழுவை நியமிக்கும் தீர்மானம் நூற்று ஐம்பத்தொரு வாக்குகளால் சபையில் நிறைவேற்றம்.
ஓ, எதிராக யாரும் வாக்களிக்கல. ம் ம் ம்
ஆமா ஆமா. விரும்பியோ விரும்பாமலோ பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்த வேண்டியுள்ளது என்று அமைச்சரவை பேச்சாளர் சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
பாத்தீங்களோ? ம், விரும்பியோ விரும்பாமலோ பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்த வேண்டியிருக்கு என்று சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம்
இங்கால ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க டொனால்ட் ட்ரம்ப் கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கிறார்.
ம் ம்
பெரிய குறைத்த ஒத்துழையுங்கள் என்று ஒரு கடிதம் எழுதினேன் ரெண்டு மாதிரி தானே என்ன டொனால்ட் ட்ரம்ப் இப்ப இதாக தான் இருக்கிறார்.
ம்
என்ன தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியும் இன்றைக்கு விஜித கேரத்தை அவர் செய்திதான் வந்து கிடக்கிறதுன்னா அமைச்சரவையில் அனுமதி பெறப்பட்டது, இந்தியாவுடன் ஒப்பந்தங்கள் பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்ற செய்தி வந்திருக்கிறது. இந்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, நாடு பெரும் நெருக்கடிக்குள் செல்லலாம், சர்வகட்சி மாநாட்டை உடனடியாக கூட்டுங்கள் என்று சொல்லியிருக்கிறார், வலியுறுத்தி இருக்கிறார்.
ம் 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 ம்
சட்டவிரோதமாக ஈட்டப்பட்ட சொத்துக்களில் கை வைப்போம் என்று அரசாங்கம் சொல்லியிருக்கா.
ம் ம். ஆ
ஓ, பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவலர்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தான் சொல்லியிருக்கிறார்.
ஆஹா ஹா.
ம் முப்பதாயிரம் பேருக்கு அரசு வேலையாம், ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடாம் அரசு சேவையில.
ம் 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 ம்
இப்ப அரசு சேவையில நிலவும் வெற்றிடங்களை நிரப்புவதற்காக பட்டதாரிகள் மற்றும் இளைஞர் யுவதிகளுக்கு முப்பதாயிரம் பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு.
ம் ம்
இப்ப இதை டீச்சர்ஸ் மேருக்கெல்லாம் கொலிச்சடி அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்பாயின்மெண்ட்.
ம் ம்
அதிகரிக்கப்பட்ட வரி தொடர்பில் அமெரிக்காவுடன் உயர்மட்ட பேச்சு என்கின்ற செய்தியும் வந்திருக்கிறது. ட்ரம்பின் அறிவிப்பால் மூன்று நாட்களில் நாற்பத்தி மூவாயிரத்து ஐநூறு கோடி ரூபாயை இழந்த கொழும்பு பங்குச்சந்தை.
ம் ம் ம்
ஒத்திங்களோ? போ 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 இதால ரிஷாட் பதியுதீன் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இஸ்ரேலியருடன் வருகை நாட்டுக்கு பேராபத்தாகும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி நான் கைதாக முன் செய்தி வெளியானது சாமர சம்பத் எம்பி சொன்ன செய்தி வந்திருக்கிறது. தமிழின இருப்புக்கான தேர்தலை இது, தவறினால் சரித்திரத்தில் நாங்கள் இல்லாமல் ஆக்கப்படுவோம் என்று கஜேந்திர குமார் பொன்னம்பலம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஆ அனுர சிறையில் தள்ளவில்லை, மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர் என்று அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி சொல்லியிருக்கிறார்.
ம். என்ன செய்தி?
அனுர சிறையில் தள்ளவில்லையா, மக்கள் குற்றம் சாடுகின்றனர், குற்றம் சாட்டுகின்றனர்.
யாரு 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 யாரு?
அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த சபையில் எதிர்க்கட்சியில் இருக்கும் போது ஒரு தடவை அன்று ஆளும் கட்சியில் முதலாம் வரிசையில் இருந்தவர்களை பார்த்து எனக்கு அதிகாரம் இருக்குமானால் அடாடா அப்படி சொல்றாங்கண்ணா.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், இங்கு பதினோராம் பக்கம் பார்க்க சொல்லியிருக்காங்க.
ஆ
இங்கு முன் வரிசையில் இருப்பவர்களை அனைவரும் சிறையில் இருப்பார்கள் என தெரிவித்திருந்தார்.
ஆ முன்ன சொல்லியிருந்தார் தானே, தனக்கு மட்டும் அதிகாரம் இருந்தா தான் மட்டும் ஜனாதிபதி ஆனால் முன் வரிசையில் இருக்கிற எல்லாருமே சிறையில் தான் இருப்பாங்கன்னு சொன்னார்.
ஓ ஆ ஓ ஆமாம் ஆமாம்,
சொன்னார். இப்போ என்ன இப்போ புது கதை என்ன?
அதைத்தான் அந்த புது கதையோடு தான் அந்த கதையை கொண்டு வராங்க. மக்களும் ஆணை வழங்கினார்கள் அதற்கா.
ம்.
ஆனால் சொன்ன விடயத்தை இன்னும் செய்யவில்லை என்ற குற்றம் சாட்டு எமக்கு எதிராக தெரிவிக்கப்படுகிறது.
ஆ
தற்போது அரசாங்கத்துக்கு அதனை நிறைவேற்ற சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது என அமைச்சர் சுனில் கந்தனத்தை சொல்லியிருக்கிறார்.
ஆ
ஆ சரியாண்ணா.
ம் ம். இப்போ மக்கள் சொல்கிறாங்களாம் ஏன் சொன்னதை செய்யலைன்னு.
மற்றது என்ன? ஓ ஏன் இது இல்லைன்னு சொல்லி தேசபந்துக்காக சபையில் சகல தரப்பும் ஒன்றிணைவண்டு அந்த செய்தி ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி தான் வந்திருக்கிறது.
ஆஹா.
கோத்தாவை வீழ்த்தியதும் பி ஆர், அனுரவை வீழ்த்த போவதும் பி ஆர் என்று சொல்லி சாணக்கியன் எம்பி சொல்லியிருக்கிறார்.
ம்.
ம் உலகம் இன்றைக்கு திருக்குறள் பத்திரிகை முற்பக்க செய்திகள் என்ன வேற என்னப்ப ஊர் புதினங்கள் எதுவும் இருக்கா?
சரி, வேற என்ன? ஊர் புதினங்கள் எல்லாம் நிறைய இருக்கு. அதை நாங்கள் அப்புறம் நிகழ்ச்சியில் கதைப்போம்.
ஆ,
கேளுங்க, நீங்கள் போகிற வழியில் கேட்டுட்டு போங்க.
ஊர் புதினங்கள் உலக புதினங்கள் எல்லாம் கதையுங்கோ, நல்ல நல்ல பாட்டுகளா போடுங்கோ.
ஆ சரி.
லைக் பொற்கால புதன் தானே நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மழை வர மாதிரி இருக்கு என்னன்னா நல்ல ஒரு இருட்டி போயிருக்கா, நான் இன்னும் உறங்கையில மழை.
ஓ, காலையிலே வந்தது. ஓ ஓ ஆறு நாற்பத்தைந்துக்கு ஒரு பெரிய மழை ஒன்று ஆரம்பித்தது.
ஆஹா,
பிறகு ஏழு மணிக்கு அது கொஞ்சம் அடங்கியது. ஆமாம், பிறகு திரும்பவும் இப்போ அது
அட்டங்கியதோ ஒரு வித்தியாசமான காலநிலை ஒன்று பாருங்கண்ணா.
ம் வெயில் எல்லாம் ஒன்றாக கலந்து.
மழை வெயில் மழை வெயில், அங்கால Sooriyan உச்சம் உச்சம் தொட்டு கொண்டு இருக்குது.
ஓ, இப்போ நேற்று பார்த்துனீங்களா Sooriyan உச்சம் தொட்டதை?
என்னண்ணா நடுவால இல்லை, நான் பார்க்கல, இல்லை ரெண்டும் பார்க்கல, அதோ நடந்தும் பார்க்கல, நான் ஓடி போட்டேன்.
பார்க்கலையா நீங்கள்? நின்று பார்க்கலையா வெயிலில் போய்?
இந்த வெயிலுக்குள்ளார இருக்கிறேன்.
நேற்று கன பேர் வீடியோலாம் எடுத்து போட்டவங்க.
ஆ
ஓ, அந்த நேராக உச்சம் காணும் போது எப்படி நிழல் விழாமல் நேராக எப்படி நிழல் விழுது, சைடில் விழாமல் அந்த மாதிரி.
பாத்தியலோ? ம் ரெண்டாலும் அதில் கவனமாக இருக்கணும்.
ஆ, அதுதான் அதான் கைகள் எப்படி இப்படி கைகள் எப்படி நீட்டினால் நேர கைக்கு நேர கீழே நிழல்.
என்னண்ணா கடுமையோ. ம் நிழல் பாத்தியலோ வித்தியாசமாக கிடக்கு.
ஓ, சைட் கொஞ்சம் கூட அங்கால அங்கால இல்லை. அதெல்லாம் பாருங்க போய்.
சரி அண்ணா, பாய் அண்ணா, டாட்டா.
நன்றி.
பேப்பர் படியம் போறா.